அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, வீட்டிலேருந்து பணத்தை ஆட்டையை போட்டுட்டு ஆஃபும் குவார்ட்டரும் வாங்கிட்டு சங்கத்துக்கு வந்தாச்சு. இன்னைக்கு யாரும் வரமாட்டாங்க. ஆஃப் அடிச்சிட்டு ஒரு நல்ல கோழி பிரியாணியை உள்ளே தள்ள வேண்டியது தான். தெருவுக்கு தெரு சந்து பொந்துன்னு பிரியாணி கடை இருந்தும் நம்மளால் ஒரு பிரியாணி சாப்பிட முடியலையே ஐயா. இன்னைக்கு நல்ல பெரிய கடையாக பார்த்து ஆர்டர் பண்ணி சங்கத்துக்கே வரவழைச்சு சந்தோஷமாக சாப்பிட வேண்டியது தான். முதல்ல பிரியாணி ஆர்டர் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் சரக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அடிக்கிறதுக்கும் பிரியாணி வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். நம்பரை போடுவோம். ஆ, ரிங் போகுது. ஹலோ, லவ்லி பிரியாணி கடைங்களா? ஆமாங்க. எனக்கு நல்ல லெக் பீஸோட பிரியாணி வேணும். ஆர்டர் பண்ணால் ஆஃப் அன் ஹவருக்கு உங்கள் வீட்டுக்கே வந்துருங்க. ஆமாம், பேசுகிற நான் யாருன்னு தெரியுமா? என்ன ஓசியில் பிரியாணி வேணுமா? ஏய்யா, யாருன்னு தெரியுமான்னு கேட்டால் ஓசியில் பிரியாணி வேணுமா நான் கேட்குறேன்? ஆ, நான் நாக்க மூக்க குடிகார சங்கத்தோட தலைவன்யா. தலைவனாக இருந்தா என்ன, தொண்டனாக இருந்தா என்ன, காசு கொடுத்தா பிரியாணி கொடுக்க போகிறோம். ஆஹா, ரொம்ப தெனாவட்டாக பேசுகிறானே. சரி, நான் ஆஃப் அடிக்க ஆஃப் அன் அவர் ஆகும். ஒரு ஆஃபு பிரியாணி அனுப்புங்க. அப்பாடா, பிரியாணி ஆர்டர் பண்ணியாச்சு. ஆஃபை உடச்சி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே தள்ளுவோம்.
Later.
Of அடித்து முடிச்சிட்டோம். அடுத்து ஒரு குவார்ட்டரையும் உடச்சி வச்சுருக்கோம். பிரியாணியை இன்னும் காணோம். ஒரு ஃபோனை போடுவோம். ஹலோ, லவ்லி பிரியாணிங்களா? ஆமாங்க. ஆமாம், பிரியாணி எப்போ வரும்? வந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஏயா, எவ்வளோ நிறையா வெயிட் பண்ணுறது? ம், அடித்த சரக்கு வேற கட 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 கடன்னு ஏறுது. சீக்கிரம் ஆயா. வரட்டும் வரட்டும்.
A few moments later.
என்ன அது இன்னும் காணோம்? மறுபடியும் ஃபோனை போடுவோம். ஹலோ, லவ்லி பிரியாணிங்களா? ஆமாங்க. ஆமாம், பிரியாணி எப்போ வரும்? ஹலோ, சொன்ன டயத்துக்கு பிரியாணி வந்துடும். என்ன அது ஆஃப் அன் ஹவர்னு சொன்னால் இன்னும் வரல. நாமளும் ஒரு ஆஃப் அடித்து முடிச்சிட்டோம் ஐயா.
A few moments later.
என்ன அது பிரியாணி இன்னும் வரல. மறுபடியும் ஃபோனை போடுவோம். ஹலோ, லவ்லி பிரியாணிங்களா? அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கேன். ஏயா, ஆஃப் அன் ஹவரில் வரும்னு சொல்லிட்டு எவ்வளோ நிறையா நான் வெயிட் பண்ணுறது? ஹலோ, நீங்கள் பிரியாணி ஆர்டர் பண்ணி இன்னும் 20 நிமிஷம் கூட ஆகலை. என்ன அது 20 நிமிஷம் கூட ஆகலையா?
யோ, ஒரு ஆஃப் அடிச்சிட்டு அப்படியே உக்காந்துருக்கேன்யா. ஏய்யா, நீ பச்சை தண்ணி குடிக்கிற மாதிரி முடக்கு முடக்குன்னு குடிச்சிட்டு என்ன குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கியா? வெயிட் பண்ணு, வரும். ஆஹா, நாம தான் அவசரப்பட்டு சீக்கிரமாக குடிச்சிட்டோம் போல இருக்கு. அதான் போதை ஏறிடுச்சு. சரி, அதான் வர்றதுக்கு இன்னும் 10 நிமிஷம் இருக்கு. இந்த குவாட்டரையும் உள்ளே இறக்கிடுவோம்.
Later.
ஆஹா, பிரியாணி வந்துருச்சு. இந்த பிரியாணியை நம்பி சாப்பிட்லாமா? ஏன் அப்படி கேட்குறீங்க? இல்லையா, அங்கங்கே பிரியாணியில் அது கிடக்கு இது கிடக்குன்னு செய்தி வந்துக்கிட்டே இருக்கு. அதனால தான் கேட்டேன். நம்ம பிரியாணியை நம்பி சாப்பிட்லாம். ஒரு ஆஃபும் குவாட்டரும் அடிச்சிருக்கேன். அதான் பார்த்தாலே தெரியுது. என்னது, பார்த்தாலே உனக்கு தெரியுதா? என்னையா தெரியுது? முதல்ல வேட்டியை எடுத்து கட்டுங்க. ஹலோ, எனக்கு தெரிஞ்சுதான் வேட்டி அவுந்துச்சு. குடிச்சிட்டா இதெல்லாம் ரொம்ப சகஜம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.